தமிழக ஊடகங்களுக்கு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இத்தனை நாளா நீங்க செஞ்ச பிராடுத்தனத்துக்கு, நீங்க பண்ண அந்த அட்டூழியத்துக்கு இல்லைன்னா சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் நான்லாம் அப்படி இல்லை, நம்மளும் அவன் சொல்லலை அப்படின்னு தப்பால எல்லாருமே செஞ்சிருக்காங்க. அவன் அவன் வசதி ஏற்றாப்புல பண்ணியிருக்காங்க. அந்த தப்பையெல்லாம் திருத்திக்கிறதுக்கு இந்த பிராய்ச்சித்தம், இந்த பரிகாரம் செய்யறதும் இல்லை, அந்த பரிகாரம் செய்யற மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் மொமெண்ட் வந்திருக்கு. அது நம்ம பயலுக எவ்வளவுதான் சொன்னாலும் படி படின்னு நம்ம போட்டு கத்துனாலும் கதறினாலும் கெஞ்சினாலும் செத்துருவடா, வாழ்க்கை நல்லா இருக்காதுடா, கஷ்டப்படுவடான்னு சொன்னாலும் படிக்க மாட்டான். ஒரு நாளைக்கு திடீர்னு புத்தி வந்து அவனா படிப்பான். அவன் படிப்பான், திடீர்னு புக்கை எடுத்துட்டு வெறித்தனமாக படிப்பான். அதே மாதிரியான ஒரு சம்பவம் பார்லிமெண்ட்டில் இப்போ நடக்குது. இத்தனை நாள் வரைக்கும் நம்மளெல்லாம் ஹிந்தி படிங்க ஹிந்தி படிங்கன்னாங்க, போடா பெண்ணே அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஹிந்தி படிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு நமக்குள்ளே எல்லாம் ஒரு வருத்தம். ஏன்னா பார்லிமெண்ட் எல்லாம் படம் பார்த்து ஹிந்தி கற்றுக்கிட்டாங்க, நான் பார்லிமெண்ட் பார்த்து ஹிந்தி கற்றுக்கணும். உண்மையில ஹிந்தி தெரியலன்னு ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா என்ன பேசுகிறாங்க, அதுக்கு பதிலுக்கு என்ன சொல்கிறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்போ அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குங்கல்ல, பெரிய பெரிய சேட்டலைட் சேனல்ஸ் எல்லாம், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 25 வயசு பையன்லாம் பாலிடிக்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டான். பார்லிமெண்ட் அது காரணம் இன்ஸ்பயர்டு பை ராகுல் காந்தி, இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்ஸ்பயர்டு பை ராகுல் காந்தி. ராகுல் காந்தி மேலே பயங்கரமாக ரெஸ்பெக்ட் வச்சு அவர் வந்து என்ன ஏது பார்க்குறார். சில பேர் சொல்கிறாங்க பார்லிமெண்ட்ல எப்படி பிஹேவ் பண்ணணுமே தெரியல, அவரை போயிட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் தலையில தூக்கி வச்சாரு, சின்ன பையன் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு ராகுல் காந்தி அப்படியே பேசுகிறாங்க. ஆனால் ராகுல் காந்தி இதுக்கு முன்னாடி எங்கேயுமே, ஆனால் அவர் பேசுகிற விதம் ஒருவேளை உங்களுக்கு ஹர்ட்ஃபுல்லாக இருக்கலாம். அவர் பேசுகிற விஷயம் எங்கேயாவது ஹர்ட்ஃபுல்லாக இருக்கா? கிடையாது. அவர் பேசுகிற விஷயம் 100% ரைட்டு அப்படின்னு இன்னொரு பக்கமும் சொல்கிறாங்க. எது எப்படியோ நம்ம பசங்க பாலிடிக்ஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. தயவு செய்து உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த ரைட்ஸ் இருக்கும். அந்த சன்சார் தான் ஏதோ ஒரு சேனல், அந்த சேனல்லேருந்து லைவை எடுத்து நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி அதை அப்படியே போடாமல், ஏன்னா அந்த ஆர்வத்தை அப்படியே விட்டுருவாங்க. கீழே தமிழாக்கம்லாம் போடுறீங்க, இல்லைன்னா சொல்லல, நல்ல விஷயம். ஆனால் அதையுமே படிக்க முடியாது. ஏன்னா நம்மளாம் பல பேர் அதை தமிழை பல பேர் மறந்துட்டாங்க. எழுத்து கூட்டி படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் சொல்றது வளர்ற பசங்களை, வளர்ற பசங்களுக்கே எப்படின்னா வளர்ந்த பசங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த தமிழாக்கத்துல போட்டீங்க, நீங்க எந்த கட்சியாக வேணா பட் அதுல ஃப்ராடு பண்ணி கட்டு பண்ணி எடிட் பண்ணிலாம் போடக்கூடாது. போடுறத அவங்க பேசுனதை அப்படியே போடணும். ஹைலைட்ஸ் போட்டீங்கன்னாலே போதும், நீங்க முழுசா போட வேண்டாம். அதாவது ஒரு 2 மணி நேரம், ஒரு 5 மணி நேரம் பார்லிமெண்ட் நடக்குதுன்னா அதில் ஒரு 50 நிமிஷம் முக்கியமான பேச்சுக்களை மட்டும் எடுத்து அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணி போட்டீங்க, வாய்ஸ் ஓவர் கொடுத்து தமிழில் போட்டீங்கன்னா உங்களுக்கெல்லாம் புண்ணியமாக போகும். ஏன்னா ஓட்டு போட வாடா ஓட்டு போட வாடா நம்ம எவ்வளோ தூரம் சொன்னாலும் சில பேர் வர மாட்டாங்க. இன்னைக்கு அவனா வந்திருக்கான்.
பார்லிமெண்ட்ல நடக்கிறத பாரு, கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசுறா, கத்துக்கடா அப்படின்னு நம்ம எவ்வளவு கத்துனாலும் அவன் கண்டுக்கவே மாட்டான். இன்னைக்கு அவனா எந்திரிச்சு வந்து இது என்ன அது என்னன்னு டவுட்டு கேட்கிறான். அவனை இந்த நேரத்தை இப்படியே இழுத்து பிடிச்சி கொண்டு போனா அடுத்த 5 வருஷத்துக்கு அவன் அழகா பாலிடிக்ஸ் பேச ஒவ்வொருத்தனும் அரசியல் திறனாய்வாளர் ஆயிடுவாங்க. ஏன்னா அதை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஐயா மீம்ஸுக்காக பார்க்குறான், இல்லை ட்ராலுக்காக, எதுக்கோ ஒன்றுக்காக பார்க்குறான். அவன் பார்க்குறப்ப ஏதாச்சும் ஒரு விஷயம் அவனுக்கு புரிய வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே இழுக்கணும். ஸ்டெப்பின் ஆகி வந்திருக்கான். கோயிலுக்கே போகாதவன் சாமி கும்பிட போனால் நமக்கு எப்படி ஆச்சரியமா இருக்கும். கிட்டத்தட்ட அதே ஆச்சரியத்தோடு தான் நான் இப்போ இருக்கேன். இல்லை அவ்வளோ பேரும் பயங்கரமாக உள்ளே இறங்குறாங்க. இது என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, அது என்னன்னு புரிய மாட்டேங்குது, தேட ஆரம்பிக்கிறாங்க சார். இத்தனை நாள் வரைக்கும் ஒன்றுமே புரிய ஒன்றும் இல்லை. இந்த சட்டத்தை பேர் மாற்றுறாங்க, ஐபிசிலேருந்து பேர் மாற்றிருக்காங்க எல்லாத்தையும், அந்த குற்றவியல் சட்டம் எல்லாத்தையும். இப்போ ஏன் மாற்றுறாங்கன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டான் என்கிட்ட. இதனால என்ன ஆயிட போகுது? இதைத்தான் அவனுக்குள்ளே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கெல்லாம் புண்ணியமாக போகும். அந்த தமிழாக்கத்தை வந்து போட்டிங்க அப்படின்னா என்ன பேசுகிறாங்க, நான் மீன்வைல் ஹிந்தி நாங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இப்போ அது எங்களுக்கு தேவைப்படுது. பட் அது வரைக்கும் கொஞ்சம் என்னென்ன நடக்குது அந்த இன்ட்ரெஸ்ட் கேப்பு விடாமல் கொஞ்சம் இழுத்துட்டு போயிட்டீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கும். ஜமாயிரா நன்றி.